ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS, mala shan DIVINE HEALING. ரெண்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையும் பார்க்க சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து தேவையான அத்தனை டிப்ஸு, எனர்ஜைஸ் பண்ணின ஆன்மீக பொருட்கள், ஆன்மீக டிப்ஸு அப்படி எல்லாமே கொடுத்துருப்பேன். பிரச்சனையிலேருந்து இம்மீடியட்டாக வெளில வந்துடலாம். அந்த மாதிரியாக இருக்கும் என்னோடய டிப்ஸ் எல்லாம். நீங்கள் அதை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்போ பாரு சண்டை சச்சரவு, பாசிட்டிவ் எனர்ஜியே இருக்காது, ரொம்ப நெகட்டிவ் இருக்கும். வெளியிலேருந்து யாராவது வந்து நெகட்டிவை இது பண்ணிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரியான வீடுகளில் ஒரு சின்னதாக ஒரு டிப்ஸ் சொல்கிறேன், இதை பண்ணுங்க. இது வந்து உங்களுக்கு ஒன்றுமே நெகட்டிவ் எனர்ஜியே இல்லைன்னு நினச்சா கூட நீங்கள் இதை பண்ணி பாருங்கள், நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு தெரியும். அதாவது வந்து எலுமிச்சம்பழம் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கோங்க. அதை நாலாக வந்து பொளந்துக்கோங்க. பொளந்துட்டு அதை ஒரு இதில் ஒரு சின்ன பவுல்லையோ எதுலையோ வச்சுட்டு அதை சுற்றி வந்து உப்பு போட்டுருங்க, கல் உப்பு. ஓகேங்க, ரொம்ப கல் உப்பு போடணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு சுற்றி கல் உப்பை போட்டு அதை ஒரு பவுலில் வச்சு வீட்டில் எந்த இடத்துல வேணாலும் வைங்க. ஓகேங்களா? அது கொஞ்சம் காஞ்ச உடனே எடுத்து போட்டுட்டு இன்னும் வைங்க. இது மாதிரி 21 டேஸு நீங்கள் கண்டினியூஸாக பண்ணுங்கள். அந்த காஞ்சதை தூக்கி நீங்கள் எங்கே வேணாலும் போடுங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. இங்கே தான் போடணும் அங்கே தான் போடணும் இல்லை. இது வந்து 21 டேஸில் வந்து பண்ணிட்டு வாங்க, அபரிதமான மாறுதல் இருக்கும். உங்கள் வீட்டில் வந்து எல்லாமே தலைகீழாக மாறிடும், ரொம்ப நல்லா மாறும். நீங்கள் இது வந்து பண்ணி பாருங்களேன், ரொம்ப நல்ல ஒரு ரெமெடி, சாதாரணமான ரெமெடி. காஞ்ச உடனே தூக்கி போட்டு வேறு வைங்க. இதே மாதிரி இது வந்து 21 டேஸ் அந்த எலுமிச்சம்பழம் இருக்கணும். ஒரே எலுமிச்சம்பழம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. காஞ்சிட்டு அழுகிடுத்துன்னா தூக்கி போடுங்க, திருப்பி வைங்க. அது உப்பையும் தூக்கி போட்டுருங்க, வேறு உப்பு போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து ஒரு சின்ன சிம்பிளான ரெமெடி. இதனால் வந்து நிறைய ஒரு பெரிய மாற்றங்கள் வந்து உங்கள் ஃபேமிலியில் நிகழும். அது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது பண்ணி பாருங்கள். இதை தவிர உங்களுக்கு ஏதாவது ஆன்மீக பொருட்களோ ஏதாவது வேணும்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய வந்து உங்களுக்கு டிப்ஸ் போட்டிருக்கேன், ரொம்ப நல்லா உங்களுக்கு இதுவாக இருக்கும், பாருங்கள். ஓகேங்களா? நன்றி.